தாமரை மாதிரி இருக்கிறது, கை வந்து தாமரை மாதிரி இருக்குது. கொடை இந்த கொடுப்பதில் மேகம் போன்றவன் நீ, தமிழ் புலவர்களுக்கெல்லாம் நீதான் புகலிடம் என்று சொல்கிறார். உலகத்தவரை தவிப்போட நாடி யாசிக்க வைக்கிறாய். மனம் நொந்து புண்ணாகி விட்டேன், தளர்வுற்று பம்பரம் போன்று சுழல்கிறேன். என் மனசு இப்படி இருக்குது, பம்பரம் மாதிரி இருக்குது, மனம் நொந்து போச்சு, நான் தவித்து உன்னை நாடி முருகா. தமிழ் புலவருக்கு நீதான் புகலிடம், நீ வன்மையும் கொடையும் தருகிறாய். உன் கை அகன்ற தாமரை போன்றது, குறுகியானது அல்ல. அது மட்டும் இல்லாம என்னுடைய உடம்பு எப்படி இருக்குதுன்னா, உள்ளிருக்கும் பண்டம் ஊசி போன மண் சட்டியை போல இருக்கிறது. மண்ணாலான இந்த உடம்பு துன்பமே நிறைந்த உடம்பு. அழிந்து போகும் இந்த பாண்டத்தை, ஐம்பொறிகளால் ஆட்டி வைக்கப்படும் இந்த வாழ்வை நொடியிலே வந்து என் இதயமாம் இடத்தை நீ திருத்த வேண்டும் முருகா. வீர கழல்கள் அணிந்த உன்னுடைய திருப்பாதங்களுக்கெல்லாம் தொண்டு செய்ய என்னை ஏற்றுக்கொண்டு அருள வேண்டும் முருகா. உன்னுடைய பாதங்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், இதற்கு நீ ஒரு வாய்ப்பு எனக்கு தரக்கூடாதா என்று வேண்டுகிறார். படைக்கும் தொழிலை செய்வதற்கு தாமரை மலர் மேவும் பிரம்மன் இருக்கிறான், அழிக்கிற தொழிலை செய்வதற்கு சங்கரன் இருக்கிறான், காக்கும் தொழிலை செய்வதற்கு திருமால் இருக்கிறார். இப்படி தனித்தனியாக தொழில்களை எல்லாம் நியமித்து அளித்தாய், அவரவர் பயங்களை போக்கினாய். எப்போதும் பராகாசத்தில் மேலான நிலையிலே நிற்கும் ஒப்பற்ற வேலாயுதத்தை தாங்கிய கடவுளே முருகா, மதுரைக்கு மேற்கே திருப்பரங்குன்றத்தில் தங்கியிருப்பவனே, உயர்குல நதியான கங்கையின் குழந்தை அல்லவா நீ, குரக்குலத்து அழகியாம் வள்ளியை முன்பு தினைப்புனத்திலே உன் கையினாலே அணைத்து கொண்டவன் அல்லவா வள்ளியை முருகா. நீ அப்பொழுது வள்ளியை கையெடுத்து கும்பிட்டதெல்லாம் நாங்கள் அறிவோம் என்று சொல்லி எனக்கு கொஞ்சம் எல்லோருக்கும் உதவி செய்கிறாய், எனக்கு அருள் செய்யக்கூடாதா என்று வேண்டுகிறார். தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தண்டமிழுக்கு தஞ்சம் என்று உலகோரை தவித்து சென்று இறந்து உலகத்தில் புண்படும் தளர்ச்சி பம்பரந்தனை ஊசல் கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்தில் சென்றிட திருத்தி தண்டையும் கழக்கு தொண்டு கொண்டு அருள்வாயே. படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் துறக்க கஞ்சை பணியாக பனித்து தம்பையும் தனித்து சந்ததம் பாரத்தை கொண்டிடும் தனிவேலா. குடக்கும் தென்பாரம் பொறுப்பில் தங்கும் அங்கோலத்தில் கங்கை தன் சிறியோனே கூறப்புன் கொம்பை முன் போனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி திருப்புகழ் பதினைந்தாவது பாடலை நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
சார், நாளை காலை.